வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இப்போ சினிமாவில் நடக்கிற விஷயங்கள் அரசியலில் நடக்கும், அரசியலில் நடக்கிற விஷயங்கள் சினிமாவில் நடக்கும். இப்போ சமீப காலமாக இந்த மீம்ஸ், இந்த சமூக வலைதளத்தினுடைய செல்வாக்கு அதிகரித்ததுக்கு பிறகு ஒரு கட்டற்ற விமர்சனம் வந்துருச்சு. எதை பற்றி வேணாலும் யார் வேணாலும் விமர்சனம் செய்யலாம் அப்படிங்கிற விஷயம் வந்துருச்சு. இதில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, இப்போ அரசியலில் நடக்கிற விஷயங்களை எல்லாம் எதையாவது ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சினிமாவில் அந்த கதைக்கு ஏற்ப ஏதாவது ஒரு வசனம் பேசியிருப்பாங்க. அதை இந்த இப்போ நடக்கிற அரசியல் சினாரியோடு பொருத்தி பார்த்து, பார்த்தியா அப்பவே சொல்லிட்டாங்க. அந்த சினிமாவில் அம்மாவாசைன்னு ஒரு படம் வந்துச்சுங்க. அமாவாசை கேரக்டர் sathyaraj அவர்கள் அமைதிப்படை, அந்த படம் 93லேயோ 94லேயோ வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் 25 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியல்லையும் சரி, வட இந்திய அரசியல்லையும் சரி, ஏன் வேர்ல்டு லெவலில் எந்த அரசியலில் யார் ஒருத்தருக்கு துரோகம் செஞ்சாலும், வளர்த்து விட்ட குருவுக்கு துரோகம் செஞ்சாலும், அந்த படத்தை அமாவாசை sathyaraj கேரக்டரை வச்சுக்கிட்டு மணிவண்ணனை குருவாக வச்சுக்கிட்டு போட்டு கலக்கிற மீம்ஸ் இருக்கே எப்பா, அது எல்லாத்தையும் அமாவாசையோடு பொருத்திடலாம். அமாவாசைன்னு எதை சொல்கிறாங்க? அத்வானி மோடி உறவை குறிப்பிட்டு அமாவாசை இதை தான் sathyaraj அப்பயே பண்ணார் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் யார் அமாவாசைன்றாங்க? ஓபிஎஸ் பார்த்தீங்களா, அவர் வந்து டிடிவி தினகரனுக்கு இருந்தார். சசிகலா இபிஎஸ் பார்த்தீங்களா, அவர் அமாவாசையாக இருந்தார். இப்படின்னு எல்லா அரசியல்லையும் யாராவது ஒருத்தன் ஒருத்தன் புகழ்ந்தான்னு வச்சுக்கோங்களேன் அரசியலில், டேய் அலர்ட் ஆகுறா, ஒருத்தன் அமாவாசை மாதிரி உன்னை கவுக்க பார்க்குறான், ஓவரா ஜாலரா அடிக்கிறான், கண்டிப்பாக அமாவாசையை போய் காலி பண்ணிடுவான், குழி தோன்றான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கிற மாதிரி அந்த ஒரு திரைப்படம்ங்கிறது இத்தனை ஆண்டு காலமாக ஒரு பேசுபொருளாக இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு நாட்டினுடைய பேசுபொருள் யார்? chandrababu நாயுடு, நிதிஷ்குமார். இவர்கள் இருவரிடமும் சிக்கிக்கொண்ட மோடி. இதுதான் இந்தியாவில் நீங்கள் எந்த மாநிலம் போனாலும் இதான் பேசுவாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் எந்த மாநிலம் சென்றாலும் நாயுடு நிதிஷ் பிடியில் மோடி, சிக்கிக்கொண்ட மோடி, அகப்பட்டு கொண்ட மோடி, நாயுடு கையில் மோடி, நிதிஷ் கையில் அஸ்திரம், இப்படி தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ இந்த நிலையில் அன்பே சிவம் திரைப்படம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படம், சுந்தர்சி இயக்கத்தில் வந்த படம், 2001 வந்த படம் நினைக்கிறேன். 2001 2002 எனக்கு சரியாக தெரில, 2001 நினைக்கிறேன். ஏன்னா சுனாமியை பற்றிலாம் அதில் பேசியிருப்பாப்புல. சுனாமி 2004 கூட வந்துச்சு. அதுக்கு முன்னாடியே சுனாமியை பற்றி அந்த படத்தில் பேசிட்டாங்க. சுனாமி வருவதை முன்கூட்டியே கமலஹாசன் பேசிவிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த படத்தை பற்றி பெருமையாக சொல்லுவாங்க. இந்த நிலையில் அன்பே சிவம் தான் இப்போ நடந்திருக்கு பாருங்க. நாயுடு நிதிஷ்குமார் பிடியில் மோடி இருக்கிறார், இந்த அரசியலையும் அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு சீனை போட்டு இதுதான் மோடி, இதுதான் அமித்ஷா, இதுதான் chandrababu நாயுடுன்னு ஒரு கேரக்டரை வச்சு அப்படியே பண்ணியிருக்கிறாங்க. அந்த சீனை நீங்கள் பாருங்கள், நம்ம பசங்களுடைய மீம்ஸ் திறமையை நீங்கள் பாருங்கள்.
டைமே போச்சு. அண்ணங்க
உள்ள பேசிட்டு இருக்காரு, யாரும் உள்ளோட வேண்டானாரு.
போட.
உன் காலில் விடணும் தம்பி.
ஐயா, எந்த எந்த
அண்ணா என்ன நீங்க போய் அவன் கால
கதவை சாத்துறா போடா. புரிஞ்சிடுச்சு.
என்ன
பணம் ஹாட் கேஷ் அதானே வேணும். எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க, மொத்தமா இங்கே செட்டில் பண்ணிடுறேன். டேய், நீ வேறடா விவஸ்தை இல்லாம. சொல்லுங்க.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஒரு ஓரமா உட்காந்து தியானம் பண்ணுங்க. சிவபெருமான் என்ன தடுக்கிறாரான்னு பார்ப்போம். எனக்கு என்னமோ இப்ப நான் தான் வரம் கொடுக்குற ஆளுன்னு தோணுது.
பார்த்தீங்களா? அதில் நாசர் தான் மோடி மாதிரி வந்து கமலஹாசன் காலில் என்னன்னாலும் கேட்குறேன், நீ தான்ப்பா இப்போ இது என்னை விட்டுட்டு போயிருப்பா அப்படின்னு. அது பொண்ணோட லவ்வையோ ஏதோ மீன் பண்ணி ஏதோ சொல்கிற மாதிரி போயிருங்கிற மாதிரி பண்ணுவாப்புல. உடனே இது தெரியா, இந்த உண்மை நிலவரம் தெரியாமல் சந்தான பாரதி உள்ளே நுழைவார். உள்ளே நுழைஞ்சவொடனே, அண்ணே நீங்கள் என்ன இவன் காலில் முடிச்சிட்டு நான் அவனை முடிச்சிருவேன், போடா போடா அப்படின்னு அமித்ஷாவை விரட்டுற மாதிரி. சந்தான பாரதியே பொதுவாக அமித்ஷா என்று பார்க்கின்ற பார்வை இருக்குது. பல பேர் இன்னும் அமித்ஷா யார் சந்தான பாரதி யாருன்னு வித்தியாசம் தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உண்டு. இந்த நிலையில் சந்தான பாரதியே அமித்ஷா கேரக்டரில் வர்ற மாதிரி அந்த காட்சி அமைஞ்சிருச்சா. உடனே வந்து அமித்ஷா வர்றாரு, ஒரு ரூம்குள்ளே நாயுடு காலில் மோடி விழுகிறார். அப்புறமேட்டு இப்போ நான் வரம் கொடுக்குற கடவுள் அப்படிங்கிறாரு. அந்த வரம் கொடுக்குற கடவுளுங்கிறப்ப இப்போ நான் என்ன பண்ணுங்கிறப்ப ஓரம் போய் உட்காந்து தியானம் பண்ணு அப்படிங்கிறாரு. தியானம், மோடி, நாயுடு எல்லாமே பொலிட்டிக்கலாக இப்போ அப்படியே நடந்த விஷயம். தியானம் உங்களுக்கு தெரியும், சமீப காலமாக மோடி அவருடைய தியானம்ங்கிறது பெரிய வைரலாச்சு, மீம்ஸ் ஆச்சு. என்னடா அது எலெக்ஷனுக்கு ரிசல்ட் வரப்போ ஒருத்தர் மோடியை போய் தியானம் பண்ணுறாரே அப்படிங்கிறது அது ஒரு நகைச்சுவையாக மீம்ஸ் ஆச்சு. அதோடு சேர்த்து அன்பே சிவம் படத்தில் மோடி நாயுடு காலில் விழுகிறாரு, இங்கே பாருங்க, அது சத்தம் இல்லாமல் ரூமில் விழுந்துகிட்டு இருக்கிறாரு, பணம் வேணுமா பதவி வேணுமா அப்படிங்கிறத நாசுக்கா கேட்குறாரு. இதை பார்த்து பதறிய அமித்ஷா ரூமில் யாரும் வராமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் படத்தில் நடந்த விஷயத்த எப்படி இவங்க வந்து இன்றைய அரசியலோட பொருத்தி பாட்டு ஒரு கிரியேட்டிவான ஜோக் மாதிரி போட்டிருக்கிறாங்க பாருங்க. இந்த வீடியோ பயங்கரமாக வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ சந்திரபாபு நாயுடுக்கும் மோடிக்கு இடையில இந்த உறவு தான் நடந்துக்கிட்டு இருக்கு, இப்படி தான் அவங்க பேசிக்குவாங்க, மாறி மாறி இப்படி தான் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத அன்பே சிவம் படத்தில் கமலஹாசன் அன்னைக்கே சொல்லிட்டாருங்க, இப்படிலாம் அரசியலில் நடக்கும் அப்படிங்கிறத. நாசரை மோடியாகவும் சந்திரபாபு நாயுடுவாக கமலஹாசன், சந்திரபாபு நாயுடு ப்ளஸ் நிதிஷ்குமார் யார் வேணாலும் போட்டுக்கலாம், அந்த இடத்துல அவர் கமலஹாசனா வரம் தருகின்ற கடவுளாக அந்த காட்சியில் அவர் இருக்கிறார். அமித்ஷா பதறி கொண்டு நின்றுக்கிட்டு யாரும் வெளியே வராமல் பார்த்துக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி அந்த காட்சியை இப்படி உருவகம் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அன்பே சிவம் படம் நல்ல பேர் போன படம், ஃபெமிலியரான படம், ஆனால் கமர்ஷியலாக ஃபெயிலியரான படம். இந்த மீம்ஸ் மூலமாக, இந்த காட்சி மூலமாக அன்பே சிவத்தில் எதனால் இப்படி ஒரு காட்சி வருதுன்னு அநேகமாக தேடி இன்றைய ஜென்சி கிட்ஸ் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த அன்பே சிவம் இந்த காட்சியில் நம்ம இன்னொரு கவனிக்க வேண்டியது, இதற்கு முன்பே சந்திரபாபு நாயுடு நிதிஷ் கிட்ட மோடி மாட்டிக்கிட்டார் அப்படிங்கிற விஷயத்த வந்து வடிவேலு வந்து ஒரு படத்தில் வந்து இப்படி நடந்து போவார். அவர் இப்படி நடந்து போகும்போது ரெண்டு பேர் வந்து, டேய் எங்கள் அண்ணனுக்காக நான் உயிரை கொடுப்பேன்டா, இன்னொரு டேய் எங்கள் அண்ணனுக்காக நான் உயிரை கொடுப்பேன்டா அப்படின்னு, ஏய் எங்கள் அண்ணன் உன்னை அடிக்க செருப்பு கேட்டால் தரமாட்டாரான்னு, என்னை அடிக்க உங்கள் அண்ணன் செருப்பு தந்துடுவாரா அப்படிங்கிற ஒரு ஜோக் வந்து பயங்கர ஃபேமஸ்ஸு. இந்த ஜோக்கை இந்த மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் எப்படியெல்லாம் காமெடி பண்ணி இன்னைக்கு மோடி, சந்திரபாபு நாயுடு, நிதிஷ் இவங்களோட கொலாபரேட் பண்ணி எந்த அளவு கிரியேட்டிவிட்டியாக அதை ஒரு பொலிட்டிக்கலாக அப்படியே மாற்றி போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். பொதுவாக வடிவேல் ஜோக்கே மீம்ஸாக இருக்கும். அதில் இது வந்து செம காமெடியாக டைமிங் சென்ஸாக, பொதுவாக பொலிட்டிக்கல் இதுனாலே வடிவேலை வச்சு தான் எல்லா ஜோக்கும் போகுது. அந்த வகையில் இன்றைக்கி சந்திரபாபு நாயுடு பிடியில் மோடி இருக்கிறாருங்கிறத வடிவேலு ஜோக்கில் மிக்ஸ் பண்ணி சந்திரபாபு நாயுடு நிதிஷும் போட்டு என்ன பாடுபடுத்துகிறாங்க வடிவேலுங்கிறத ஒரு சின்ன கிளிப்பு, வீடியோ கிளிப்பு பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
என்கிட்ட கேட்காம செருப்ப கொடுத்துருவானா அவன்? அப்படி கொடுத்தா அவன் செருப்ப கழட்டி அவனையும் அடிப்பண்டா.
அதே மாதிரி மோடி அவர்கள் அப்படியே ஒரு கலக்கத்தோடு உட்காந்துருக்காரு. நாயுடுவும் நிதிஷும் அப்படி கெத்தாக பக்கத்தில் உட்காந்துருக்குறாங்க. சாய் பல்லவி அவங்கள பார்த்து சிரிக்கிற மாதிரி ஒரு வீடியோ, சின்ன கிளிப்பு. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, உக்ரைன் போரை நிறுத்தியவர், அமெரிக்கா ட்ரம்ப் பைடனையே பாராட்ட வைத்தவர், பல்வேறு சின்ன சின்ன நாடுகளுக்கு சென்று அங்கு அந்த அதிபர்கள் மோடி காலில் விழ வைத்தவர், இப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதர், இஸ்ரேல் போரை நிறுத்தியவர், அப்படி இப்படியெல்லாம் புகழாரம் சூடப்பட்டார் வலதுசாரிகளால். ஆனால் இன்று நாயுடு நிதிஷ் ரெண்டு பேர் பார்த்து பக்கத்தில் பம்மிக்கிட்ட உட்காந்துருக்காரே, அவருங்கிட்ட போய் கையேந்த வச்சிட்டீங்களே, ஒரு ஃபோனில் அப்படி ஃபோன் பண்ணாருன்னா அப்படியே பைடன்ல இருந்து நெதன்யாகு வரையும் கேட்பாங்களே, அவ்வளோ பெரிய வல்லமை பெற்ற உலகத் தலைவர் ஆயித்தே. ஆனால் அவரை இன்னைக்கு ஒரு ஆந்திரா சிஎம்கிட்ட நீங்கள் இப்படி கெஞ்ச வச்சிட்டீங்களே, கையேந்த வச்சிட்டீங்களே அப்படிங்கிற டோனில் சாய் பல்லவி சிரிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோ லைட்டாக பாருங்கள்.
有人。
அப்புறம் இன்னொரு என்ன, திமுக இந்த முறை எப்படி அமைச்சரவை அமைக்க முடியாது, ஏன்னா இந்தியா கூட்டணி ஜெயிக்கல, வந்திருந்தால் ஒரு 5-6 மினிஸ்டராக இருக்கலாம், முக்கிய பதவியில் கேட்டு வாங்கியிருப்பாங்க, அப்படிலாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஐயோ பாவம் திமுக காங்கிரஸ் யாருக்குமே ஒன்றும் பண்ண முடியலையே, இத்தனைக்கு 40-40 தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றுமே திமுகவில் என்ன பயன், திமுக கூட்டணியினால் என்ன பயன் அப்படிங்கிற மாதிரி வலதுசாரிகள் வந்து கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு. அதுக்கு திருப்பி இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க சொல்கிறாங்களாம், நாங்கள் 40 சதவீதம் அமைச்சரவை அமைக்க முடியல, நீங்கள் 240 சீட்டும் ஒரு பிரயோஜனம் இல்லையே, உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதே, நாயுடு கையிலையும் நிதிஷ் கையிலும் தானே இந்தியா இருக்குது, நீங்கள் ரெண்டு பேருக்கிட்டையும் இடிபட்டுக்கிட்டு மாட்டிக்கிட்டு இருக்கிற நபர் தானே அப்படின்னு கிண்டல் பண்ணி சிரிக்கிற மாதிரியும், அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வடிவேல் இருக்கார்ல, ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வடிவேல் அந்த கரிச்சட்டிக்குள்ளே போயிட்டு நின்றுட்டு இப்படி இப்படி ஒரு அதிர்ச்சியோட பாப்பாப்புல, என்னடா அங்கே சிரிப்பு அப்படிங்கிற மாதிரி பாப்பார்ல. இப்படியா அரசியலில் நடக்கிற விஷயத்தை கூட சீரியஸாக இல்லாமல் அது ஒரு நகைச்சுவையாக சினிமா பட ஸ்டைலில் இருந்தும் சில சமயத்தில் சினிமா காட்சிகள் அப்படியே தத்ரூபமாக அரசியல் நிகழ்வுக்கு பொருந்தும் வண்ணமும் இணைச்சு போட்டு அதை வீடியோவாக்கி கிண்டலாக்கி மீம்ஸ் ஆக்கி போஸ்டர் ஆக்கி தமிழிலாக்கி வடிவேலை வச்சு கவுண்டமணியை வச்சு கமலஹாசனை வச்சு பயங்கர ஒரு ட்ரெண்டியாக இந்த மாதிரியான வைரல் போஸ்ட்டு வீடியோக்கள் வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. நான் அதை மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி விஷயங்களை நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த மாதிரியாக கூட அரசியலை 2K kids team, Gen Z kids team கடத்துவது என்பது ஒரு ஆரோக்கியமான போக்காக பார்க்குறேன். சினிமாவையும் ரசித்த மாதிரி இருக்கும், ஜோக்கையும் கேட்ட மாதிரி இருக்கும், அரசியல் நிகழ்வுலையும் நம்ம அப்டேட்டாக இருக்குங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரியான நிகழ்வுகள் விஷயங்கள்ங்கிறது கண்டிப்பாக சினிமா ரசிகர்களையும் அரசியல் படுத்தும் தான் நான் பார்க்குறேன். நான் அப்படி தான் இதை புரிஞ்சுக்கிறேன். இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமா குறித்த தரவுகள், ஆழமான விவாதங்கள், நேர்காணல்கள்னு பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணுமா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.